தன்னுடைய வெட்டி வாய்ச்சவடாலால தேவையில்லாம புண்ணாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஈனப்பிறவி எதுனா, யோ அண்ணாமலை, சமஸ்கிருதம் செத்து போன மொழி நாங்க சொல்லல, நீங்க உனக்கு இப்போது பிராண்ட் அம்பாசிடராக இருக்கக்கூடிய ரங்கராஜ், சாணக்கிய ரங்கராஜ்ல இருந்துட்டோம், சிவஸ்ரீ ஸ்கந்தபிரியா இவர்களை போன்ற பார்ப்பனர்கள் எல்லாருமே ஆரியம் போல் உலக வாழ கழிந்தொழிந்து அப்படின்ற வரிகளை பாடி பாடி சமஸ்கிருதம் செத்து போன மொழி, சமஸ்கிருதம் செத்து போன மொழின்னு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்றத நாங்க வழிமொழிகிறோம். ஆமா, சமஸ்கிருதம் செத்து போன மொழி, சமஸ்கிருதத்துக்கு எங்களுக்கு என்ன பகையா? ஆனா சமஸ்கிருதம் எங்களை போன்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை பகையாக இல்ல, இழிவாக தீட்டாக பார்க்கிறது. பறையன் புலையன் எல்லாம் சமஸ்கிருதம் படிக்க வந்ததால, சமஸ்கிருதம் கத்துக்கொள்ள வந்ததுனால சமஸ்கிருத மொழி தீட்டாயிடுச்சாமா. நாங்க தீட்டு எங்க காசு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மணக்குதா, சமஸ்கிருதமே தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கனாக்கா அந்த தீட்டு மொழிக்கு நாங்க ஏன் பணத்தை கொடுக்கணும்? எங்க தமிழ் மொழியின் மேல அக்கறை இருக்கிறதா காட்டிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களும் நீங்களாவே தமிழ் பல்கலைக்கழகங்களை தொடங்குங்களேன் பார்ப்போம். எங்களுடைய மொழியை எப்படி பாதுகாக்கணும், எங்களுடைய மொழி எப்படி வளர்க்கணும், நீ மாட்டு மூல சங்கிக எவனும் சொல்லணும்னு அவசியம் இல்ல. பார்ப்பன அடிவரடி அண்ணாமலை மூதேவி நாயே, முதல்ல வந்துட்டு சமஸ்கிருதம் உன்னதான் தீட்டா பாக்குது, சமஸ்கிருதம் உன்னையும் தீட்டா பாக்குது. உன்னை தீட்டா பாக்குற ஒரு மொழிக்கு நீ ஏன்டா வக்காலத்து வாங்க? மானங்கெட்ட ஈனப்பிறவியை நம்ம கேள்வி கேட்க வேண்டிய சூழல் தான் இருக்குது.